புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே பாப்பானேந்தல் கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தி மற்றும் பரிவார தேவதைகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆவுடையார் கோவில் தாலுகா பாப்பானேந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தி மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலயத்தில் திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடத்துவதென அந்த கிராம மக்களால் முடிவு செய்யப்பட்டு இதற்கான சிறந்த யாகசாலை பூஜை கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களாக இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பல்வேறு பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரோடும் கடம் புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. கடம் புறப்பாடானது கோவிலை சுற்றி வலம் வந்த பிறகு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார கிராம மக்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள் ஏராளமாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மீமிசல் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சுவாமி சன்னிதானத்திற்குள்ளே உள்ள சுவாமிக்கு உரிய இடம் உள்ளே வருகின்ற அற்புத நிகழ்வை நாம் கண்டுகொள்ள இருக்கின்றோம். ஒரு மைக் வாங்குங்க. ரெண்டு பேரும் அனுப்புறீங்களோ போகலாம். அப்புறம் எல்லாரும் போய் கோபுர கலசங்களை கட்டாயமா மறைத்து கொண்டு நிற்க கூடாது என்பதை அன்போடு பணிந்து கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய நகை, பணம், பரிசு இவைகளை பாதுகாத்து கொண்டு அதை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காண்டி இடிச்சுக்கிட்டு கூட்டத்துல வந்து நம்ம இந்த புனித நீரை பெற வேண்டிய அவசியம் இல்லை. அதனால மெதுவா சார்பில் மகிழ்ச்சியோடு வருக வருக என வரவேற்கின்றோம். உங்களை எல்லாம் அசைந்து அசைந்து
ஏகவித்யாநாதமூர்த்தே நம, ஏகந்தாநாதமூர்த்தே நம, திருதயாவரணே நந்தினே மகாமாதாய நம, நந்தினே மகாவிநாயகாய நம, சுலபாய மகாகந்தாய நம, தேவே நம, கண்டேஸ்வராய நம, சர்வதாரணே இந்திராய மகாத்மே நம, யமாய மகாநந்தே நம, யமுனே மகாகுணமே நம, கந்தமாவரணே வஜ்ராய மகாலட்சுமி நம, கங்காய மகாகஜாய நம. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம, புராணாய நம, பவித்யாய நம.
மிக சீரோடும் சிறப்போடும் பாப்பானந்தல் கிராமத்தின் சார்பில்.
ஓம் ஓவேதானாம் பிரம்மமாவேதாம் ஆவேனாம் தஸ்மை பிரம்ம பிரம்மாதாம் ஆயுர்தே.